ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 21. மாயா மனக ஸ்ருஜதி கர்மமயம் பலீய காலேன சோதித குண அனுமதேன பும்சக சந்தோமயம் யத் அஜயோர்பித ஷோடசாரம் சம்சார சக்கரம் அஜகோ அதிதரேத்வத் அன்யக. Word by word meaning. மாயா பரமபுருஷரின் புறசக்தி, மன மனம், ஸ்ருஜதி படைக்கிறது, கர்மமயம் ஆயிரக்கணக்கான ஆசைகளை உற்பத்தி செய்தும் அதற்கேற்ப செயல்பட்டும், பலிய மிக மிக சக்தி வாய்ந்ததும் வெல்ல முடியாததுமான, காலேன காலத்தால், சோதித குண எதன் மூன்று ஜட இயற்கை குணங்கள் கிளர்ச்சி அடைகின்றனவோ, அனுமதேன பார்வையின் அதாவது காலத்தின் கருணையால் அனுமதிக்கப்பட்டு, பும்ச பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விரிவாக்கமான பூரண அம்சத்தின் பகவான் விஷ்ணுவின், சந்தமயம் முக்கியமாக வேத விதிகளால் நடத்தப்பட்ட, யத் எது, அஜயா இருண்ட அறியாமையின் காரணத்தால், அர்ப்பித அர்ப்பணிக்கப்பட்ட, சோடச 16 அறம் ஆரக்கால்கள், சம்சார பிறவிச் சக்கரம், அஜ பிறப்பற்ற பகவானே, க யார், அதிதரேத் வெளியேறக்கூடியவன், த்வத் அந்ய தங்களுடைய தாமரை பாதங்களில் சரணடையாமல். டிரான்ஸ்லேஷன். நித்திய புருஷராகிய பகவானே, தங்களுடைய பூரண அம்சத்தை விரிவடைய செய்வதன் மூலம் காலத்தால் கிளர்ச்சியடையும் தங்களுடைய புறசக்தியின் வாயிலாக ஜீவராசியின் சூட்ச்ம சரீரங்களை தாங்கள் படைத்திருக்கிறீர்கள். இவ்விதமாக மனமானது பல வகைப்பட்ட எண்ணிலடங்காத ஆசைகளில் ஜீவராசியை சிக்க வைக்கிறது. எண்ணிலடங்காத இந்த ஆசைகள் வேத கர்மகாண்டத்திலுள்ள வழிமுறைகளாலும் 16 பௌதீக மூலப்பொருட்களாலும் நிறைவேற்றப்பட வேண்டியவை ஆகும்.
தங்களுடைய தாமரை பாதங்களில் சரணடைந்தாலன்றி யாராலும் இந்த சிக்கலிலிருந்து விடுபட முடியாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அனைத்திலும் பரமபுருஷ பகவானின் கை இருக்குமானால் பந்தப்பட்ட பௌதீக வாழ்விலிருந்து விடுபட்டு ஆனந்தமயமான ஆன்மீக வாழ்வை அடைவது எனும் கேள்விக்கு இடமேது? உண்மையில் பகவான் கிருஷ்ணரே அனைத்திற்கும் மூலமாவார். இதை பகவான் கிருஷ்ணரே ஸ்ரீமத் பகவத்கீதையில் அகம் சர்வஸ்ய பிரபவக என்று கூறுகிறார். ஜட மற்றும் ஆன்மீக உலகங்களிலுள்ள எல்லா செயல்களும் நிச்சயமாக பரமபுருஷரின் உத்தரவுப்படிதான் நடத்தப்படுகின்றன. மயாக்திக்ஷேன பிரகிருதீக சூயதே ச சராச்சரம் என்று ஸ்ரீமத் பகவத்கீதை 9வது அத்தியாயம் 10வது பதத்தில் உறுதி செய்வது போல பரமபுருஷரின் வழிகாட்டல் இல்லாமல் ஜட இயற்கையால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் சுதந்திரமாக செயல்பட முடியாது. ஆகவே துவக்கத்தில் ஜட சக்தியை அனுபவிக்க ஜீவராசி விரும்பினான். ஜீவராசியின் இந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த ஜட உலகை படைத்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 6 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 21 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஹரி போல்.